அத்தை, நீங்க போன வருஷம் செஞ்ச பலகாரமே அல்டிமேட் டேஸ்டா இருந்துச்சு. இன்னும் அந்த ருசி என் நாக்கிலே நிக்குது. அந்த லட்டு இருக்குது லட்டு, அப்பா கடையில என்னத்த கடையில நீங்க செய்யறதான் சூப்பரா இருந்தத. இந்த வருஷமும் அமோகமா போயிருக்க. போன வருஷம் அதிரசம் செய்யல, இந்த வாட்டி நீங்க அதிரசம் பண்ணிருக்கீங்க. பொன்னி, எங்க அம்மா கைப்பக்குவம் எனக்கு பலகாரம் சுடுறதெல்லாம். அத்தை எல்லாம் நல்லா செய்வாங்க. குழம்பு கறி வைக்கிறது, டிஃபன் ஐட்டம், சாப்பாடு எல்லாம் அருமையா பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு பலகாரம் மாத்திரம் பக்குவம் வரவே வராது. முந்திரி கொத்தும் சீடையும் சூப்பரா பண்ணுவாங்க. ஏன்னா மாமாக்கு சீடைன்னா அவ்வளவு விருப்பம். எனக்கு எல்லாமே செய்ய தெரியுமா. ஏன்னா எங்க அம்மா தீபாவளி பொங்கலுக்கு கூட செய்வாங்க. தீபாவளிக்கு மட்டும் இல்ல, பொங்கலுக்கும் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுப்பாங்க எங்க அம்மா. கிட்ட இருந்தே பாப்பனா நான் தான் எல்லாம் எடுத்து கொடுப்பேன். அப்பமே எனக்கு நல்ல ஆர்வம். அடிக்கடி செஞ்சு செஞ்சு பார்ப்பேன். 2 3ன்ட்டு வராது ஆரம்பத்துல, செய்ய செய்ய இப்ப வந்துருச்சு. அதான் சொல்லுதேன் பொன்னி, நீயும் நான் செய்யறதெல்லாம் பக்குவம் பார்த்து வச்சுக்க. என்ன எல்லாம் செய்ய தெரியணுமா? எல்லாம் கடையில வாங்கினோம் சாப்பிட்டோம் அப்படின்னு இருக்க கூடாது. ஒரு விசேஷம் எதுக்கு வருது? நம்ம வீட்டுல நம்ம கையால செஞ்சு சாப்பிடணும். அது ஒரு சந்தோஷம் தானே. பிள்ளையா குட்டியே இருக்கும். பாட்டி அதை எடுக்கவா, என் பாட்டி இதை எடுத்துறவான்னு அது கேட்கும். அதுகளுக்கும் ஒரு சாலியா இருக்கும். கடையில தான் தினமும் வாங்கி சாப்பிடுவாங்களே. ஆமாத்த, வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா அது சந்தோஷமாத்தான் இருக்கும். எங்க அம்மாவும் ஏதோ தெரிஞ்சதெல்லாம் செய்வாங்க. நானும் உங்களை மாதிரி ஒத்தாசையெல்லாம் பண்ணி கொடுப்பேன். அது ஒரு ஜாலியும் இன்ட்ரெஸ்டமா தான் இருக்குது. இப்ப யாரு செய்தாக? எல்லாம் கடையில வாங்கிக்கலாம் கடையில வாங்கிக்கலான் இருக்காக. ஒரு பண்டிகையோட அருமையே அவங்களுக்கு புரிய மாட்டேங்கி. இன்னும் கிராமங்கள்ல தான் நம்மள மாதிரி உள்ள ஆளுக செய்யாகல தவிர டவுன் எல்லாம் இதெல்லாம் சுத்தமா யாரும் பண்றது இல்ல அத்தை. அத்தை போலி செஞ்சு கொடுப்பீங்களா அத்தை? எனக்கு போலின்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு என்ன பொண்ணி, இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு போலி செஞ்சு கொடுக்கேன். என் மருமகளுக்கு செஞ்சு கொடுக்கம்ல. போலி செய்ய 10 நிமிஷம் தாமா, மாவு வரவுனா வேலை முடிஞ்சிருச்சு. அம்பிட்டுதேன். போன வருஷம் உனக்கும் துளசிக்கும் தலை பொங்க தீபாவளி, இந்தாட்டி பூமாரிக்கு தலை தீபாவளி. எல்லாம் துணிமணிலாம் எடுத்து வச்சிருக்காரு. அவரு கொண்டு கொடுக்காரோ இல்லை என்னையும் கூட்டிட்டு போறாரோ தெரியல. நானும் நெருங்கிருச்சுல்ல. துளசி இருந்தா நல்லா இருந்திருக்கும். தீபாவளியில பிள்ளைக்கு இங்க எடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன். என்ன செய்ய, உடம்பு சௌரியப்படல தேன்ட்டா. சொல்லும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? என்ன பாட்டி, அக்காலும் தங்கச்சியும் விடிய விடிய ஒரே பேச்சுவார்த்தை தான் போல இருக்கு. தூங்கலாம் மாட்டீங்களோ? அத்தை நேற்று தண்ணி குடிக்கலான்னு ராத்திரி வந்தேன். பார்த்தா அக்காவும் தங்கச்சியும் கட்டில உட்காந்துக்கிட்டு ஒரே கதை பேச்சு. நான் மணி 2 ஆகுது, இன்னுமா தூங்காம கதை பேசுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் பாட்டு போயிட்டேன். அடி வாடி, எங்க அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 விஷயம் பேசிக்கிடுவோம், உனக்கு என்ன வந்தது? ஏம்மா இந்த சீடை இருந்தா கொஞ்சம் போடுமா, உன் மாமனாருக்கு ரொம்ப விருப்பம். நீ என்ன கைப்பக்குவத்துல அழகா போடவே இல்ல. சீடைக்கு மாவெல்லாம் பக்குவம் பண்ணி விரவி நத்த வச்சிருக்கேன். நான் முறுக்கெல்லாம் போட்டு எடுத்துட்டு கடைசியா போட்டு எடுத்துருவோமே அப்படின்ட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரியாதா மாமாக்கு சீடை இது முந்திரி கொத்தெல்லாம் பிடிக்கும்ட்டு.
அதானே என் மருமகன்னா மருமக தான். பச்சடியா மருமகள உயிரோடு இருக்க எனக்கு என்ன பிடிக்கும், சேர்த்து போன மாமனாருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சிருக்கா. இதான் உண்மையான மருமக. நீங்களும் ஏன் இருக்கீங்களே, நல்லா உச்சி பிறகு கொடுத்தா தின்னுக்கிட்டு உக்காந்துருக்கிறதுக்கு. ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. கேட்டா அந்த காலம் இந்த காலம் பிய நமக்கு என்னத்துக்கு வம்பு. அப்படிதான் சரவணாவதான் நினைக்க தோணுது தீபாவளி வந்தாலே. என்ன அலும்பு பண்ணுவான், பட்டாசு விட மாட்டான், புது துணி போட மாட்டான், என்ன வைக்க மாட்டான். தீபாவளி வரப்போலாம் சரவணா வர மாட்டேன்.
டேய் எங்கடா அங்கிட்டு இங்கிட்டும் தெரியுத? தலைக்கு என்ன வைக்க வேண்டாம் பாரு. அப்பா என்ன வச்சு குளிச்சு புது துணி கூட போட்டுட்டேன். உன் அண்ணன் தங்கச்சியும் போட்டு நிக்காத பட்டாசு வைக்கிறதுக்கு நீ என்னமோ இன்னும் பழைய துணியே தெரியுத. என்ன வச்சுக்க வாடா. நான் என்னையும் வைக்க மாட்டேன், தீபாவளியும் கொண்டாட போறது இல்ல. பட்டாசு ஏன் உங்களுக்கு பூரா பூமாரி எடுத்துக்கிட்டா, எனக்கு இம்புட்டு போலதான் இருக்கு. எனக்கு கூட 2 பாக்ஸ் வாங்கி கொடுத்தாதான் நான் தலைக்கு என்ன வச்சுப்பேன், இல்லைன்னா வச்சுக்கவே மாட்டேன். அடே என்னடா உன்னோட பெரிய அலும்பா இருக்குது. ஆளுக்கு ஒரு பாக்ஸ் தானடா வாங்கி கொடுத்துருக்கேன். உன் பட்டாசு அவ எப்படி பறக்குவா? அவளுக்கே நிறைய உருசமா இருக்குது, அதே விட மாட்டா. உன் வந்து எப்படிடா எடுப்பா? உனக்கு வேணும்டா சொல்லு, 2 பாக்ஸ் வாங்கி தரேன். ஆனா அவ எடுத்தா வச்சாலும் போய் பேசக்கூடாது பாத்துக்க. பொய் ஒண்ணும் நான் பேசல, உண்மையை தான் சொல்லுதேன். வேணா நீங்க வாங்கின கடையில போய் மறுபடியும் ஒரு பாக்ஸ் வாங்கி பூரா பட்டாசும் தட்டி எத்தனை இருக்குன்னு எண்ணி பாருங்க, அப்பந்தான் புரியும். உங்களுக்கு நான் ஓர வஞ்சனை தானே என்னைக்கும். ஷோ இவனோடி பெரிய அக்கப்பொருளா இருக்குது. டேய் என்னடா பெரிய பெரிய வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்க? ஓர வஞ்சனை கீரை வஞ்சனன்ட்டு. வா, எத்தனை பட்டாசு என்ன வாங்கி தரேன். பணத்துக்கா பஞ்சம்? முதல்ல என்ன வை. தீபாவளி அன்னைக்கு பெரியவங்க கையால என்ன வச்சு குளிக்கிறதுதான் ஐதீகம். நீ பாட்டு நிக்கிறான் அங்கிட்டும் இங்கிட்டும் போய். வாடா வாங்கி கொடுக்குறேன்.
ஐயோ என்னாச்சு, நம்ம கூட கிளம்பி வந்துட்டோம், அப்பா இன்னும் குளிக்கவே இல்ல. எப்பவும் ஏதாவது ஒரு வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன் எப்படி இருக்கான்னு தெரியல, மொரட்டு பையனாட்டு. மாமா மாமா.
பாபுனி ஹாப்பி தீபாவளி. பாரு உன் மச்சான குளிக்காம என்ன வைக்காம இருக்கிறான். அங்க பூமாரி மாறி எல்லாரும் போய் என்ன வச்சு குளிச்சு பட்டாசு விடுதாக. இவனுக்கு அவ பட்டாசு எடுத்துட்டாளாம். ஏதாவது ஒரு மத்தாப்ப எடுத்திருப்பா, அதுக்கு இப்படி அம்மா சண்டை போடுது? என்ன செய்ய உன் அத்தானே?
மாமா நீங்க போங்க மாமா, நான் அத்தானுக்கு சொல்லி புரிய வச்சு என்ன வச்சு கூட்டிட்டு வர்றேன். அத்தான் இங்க பாரு, உனக்காக பெரிய சரம் கொண்டு வந்திருக்கேன். ஏன் தான் ஊர்ல எல்லாரும் குளிச்சு புது துணி போட்டாச்சு, நீ மட்டும்தான் போடாம இருக்க. நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா? எனக்குள்ள பூரா பட்டாசு உன்ட கொடுக்குறேன், நீயே சேர்த்து விட்டுக்க. என்ன எனக்கு பட்டாசே வேணாம், நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு போதும். வா, என்ன வச்சு நானே விடுறேன், குளிச்சுட்டு வாத்தா, நம்ம எல்லாரும் சேர்ந்து பட்டாசு போடலாம்.
அப்படியா? உனக்கு பட்டாசு வேண்டாமோ? ரொம்ப சந்தோஷம். அப்ப வா, நான் என்ன வச்சு குளிக்கிறேன்.
உங்களுக்கு மட்டும் இல்ல பாட்டி, எனக்கும் தீபாவளினாலே அவர் ஞாபகம் தான் வரும். என்ன வைக்காம மாமாட்ட கோவிச்சுட்டு வெளியே போனாரு, நான் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தேனே, அது ஒவ்வொரு தீபாவளிக்கும் மறக்க முடியாது.
அண்ணே வாங்க வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? பாருங்கண்ணே உங்க ஃப்ரெண்ட எப்படி எப்படி ஆக்சிடென்ட் ஆகி படுத்து கிடக்காரு பாருங்க. ரொம்ப சங்கடமா இருக்குண்ணே. நல்ல ஒரு நாளா பிள்ளைக்கு ஒரு புது துணி வாங்க கூட முடியாம ஆஸ்பத்திரி வீடு அலைஞ்சிட்டு இருக்கேன். என் நிலைமை பாத்தீங்களாண்ணே?
எனக்கு விஷயம் சத்தியமா தெரியாது தங்கச்சி. நேற்று நைட்டு தான் சுதாகர் ஃபோன் பண்ணான். அதான் காலையில இந்த கிளம்பி வந்துட்டேன். எப்படி நடந்துச்சு ஆக்சிடென்ட்? எங்க நடந்துமா?
அதை அண்ணி கேட்கீங்க. அவர் கொஞ்ச நாளாவே மன அழுத்தில இருந்தாரு. ஆசைப்பட்டு லவ் பண்ணி இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டோமே, அவர் குழந்தையாயிட்ட பிள்ளைங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு மன கஷ்டத்திலே தான் இருந்தாரு. அவர் போகாத கம்பெனி இல்ல, போகாத ஆபீஸ் இல்ல, எல்லாம் எங்க போனாலும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ரிஜெக்ட், ஒரே ரிஜெக்டேஷன் தான். அப்புறம் ரெக்கமெண்டேஷன் கேக்குறாங்க, இல்ல பணத்தை கட்டுன்னு சொல்றாங்க. வேலை வேணும்னா பணத்துக்கு நாங்க எங்க போவோம்? யார்கிட்ட போய் கேட்க? எல்லாரும் லவ் மேரேஜ் பண்ணனால எங்களை ஒதுக்கிட்டாங்க. பக்கத்து வீட்டு பையன்ட பிள்ளைக்கு கம்மி தப்பு காமிச்சு கொடுக்கணுமே, பச்சை குழந்தைக்கு தெரியணும்ல அப்படி பைக் வாங்கிட்டு போயிருக்காரு. போன இடத்துல லாரிக்காரன் இடிச்சு போட்டான். அப்பதாங்க எனக்கு தெரியும் அந்த லாரிக்காரர் தான் அங்க அட்மிட் பண்ணிட்டு போயிட்டாரு. எனக்கு யார் இருக்கானே, எங்க வீட்டுல யாரும் எட்டி பார்க்க மாட்டாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணனால எனக்கு ஒத்தாசை கூட யாரும் இல்லைன்னு.
அப்படியாம்மா? ஐயோ சத்தியமா எனக்கு தெரியாதுமா. அவன் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா கூட எங்க ஆபீஸ்லயே நல்ல ஒரு வேலையை போட்டு கொடுத்துருப்பேனே. காலேஜ் படிச்சதோடு சரி, அடிக்கடி ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்னு பேசிப்போம், அவ்வளவுதான். எனக்கு இவனை பத்தின டீடைல்ஸ் எதுவுமே தெரியாமே போச்சு. இடையில லவ் மேரேஜ் பண்ணிருக்கான்னு கேள்விப்பட்டேன். அதை விட தெரியும் நல்லா இருக்கான்னு ரொம்ப நினைச்சேன். வேலை இல்லாம இப்படி கஷ்டப்பட்டான்னு சத்தியமா எனக்கு தெரியாது. அவங்க அண்ணனும் நல்ல நிலைமையில தானமா இருக்கான். அவங்ககிட்ட பேசி பார்க்க வேண்டியதுதானே. அவங்க நினைச்சா என்ன ஒரு வேலை வாங்கி கொடுக்கவும் முடியாது.
அதையும் போய் கேட்க தானே செஞ்சாரு. என்ன எனக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடு அப்படின்னு. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நீ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி போன இல்ல, அவங்க வீட்டுல எல்லாம் போய் கேட்டுக்க, இங்க எல்லாம் வரக்கூடாது, உனக்கு சொத்தும் தரமாட்டேன் எதுவும் தரமாட்டேன், சொத்துக்காக ஆசைப்பட்டுதானே வந்து நிக்க அப்படின்னு நான் இவர்கிட்ட மாதிரி மிரட்டிட்டாரு. என் புருஷன் பாவம்.
சரி அழாத அழாதம்மா, அண்ணன் இருக்கேன், அழாத சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு பில் ஆகும் எல்லாம் நான் பார்த்து கட்டிருக்கேன், ஓகேவா? இப்போதைக்கு காசு கொடுக்குறேன், பாத்துக்க. அவனுக்கு சரியானோன்னு எனக்கு கால் பண்ணு, ஓகேவா?
அண்ணே அவர் இப்ப முழிச்சிருவாரு, பாத்துட்டு போங்கண்ணே. உங்க அளவுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கதான் செய்யாது. ஆனா யாருமே எட்டி பார்க்கல, என்னன்னு கூட கேட்கல. நான் கை குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த கடவுள் தான் உங்களை அனுப்பி வச்சிருக்காருண்ணே.
அழாதம்மா தங்கச்சி, அண்ணன் சொல்லிட்டேல, அண்ணன் ஒரு தங்கச்சிக்கு அப்படி இருக்கும்போது எந்த அண்ணனும் பாத்துட்டு இருக்க மாட்டான். அதே மாதிரிதான் இது என் ஃப்ரெண்டுக்காக மட்டும் இல்ல, என் தங்கச்சிக்காகவும் நான் செய்யறேன், சரியா? இப்போதைக்கு இந்த காசு வச்சுக்க, இதுல 1 lakh இருக்கு. தேவைப்பட்டா கண்டிப்பா அண்ணன் எந்த தயக்கம் இல்லாம கேட்கணும், சரியா?
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. இந்த உதவியை எப்போ நான் மறக்கவே மாட்டேன்.
இங்க பாருங்க தங்கச்சி, அவன் முடிச்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, ஓகேவா? எனக்கு இங்க ஒரு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப எப்படியும் 1 or 2 hours ஆயிரும். அதுக்குள்ள முடிச்சுட்டா ஃபோன் பண்ணு, கண்டிப்பா நான் வருவேன், ஓகேவா? உன் லைஃப் இனிமேல் மாற போகுதுமா. நான் இருக்கேன், அண்ணன் இருக்கேன். அவனுக்கு நல்ல வேலையை வாங்கி கொடுக்கறது என்னோட பொறுப்பு. அவன் காலேஜ்லயே கோல்டு மெடலிஸ்ட், நல்ல பையன். எனக்கு ஏன் இப்படி நிலைமைன்னு சத்தியமா எனக்கு புரியல.
அவர் நேரமா என் நேரமான்னு தெரியல. லவ் பண்ணிட்டு இருக்கிற எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்து. லவ் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்லயும் ஏத்துக்கல, எங்க வீட்லயும் ஏத்துக்கல. எங்களால என்ன செய்ய முடியும்னு நானும் படிச்சிருக்கேன். ஏதாவது வேலைக்கு போலான்னு பார்த்தா அது கடையில கன்சீவ் ஆயிட்டேன். கன்சீவ் ஆகி வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவரும் வேலை இல்லாம நானும் வேலை இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோனே. இந்த உதவி என்னைக்கு மறக்க மாட்டேனே என் உயிர் இருக்க வரை. அண்ணே இல்லைங்கண்ணே, காஃபி எதுவும் குடிச்சிட்டு போகலாம்.
இல்ல இருக்கட்டுமா, பரவாயில்ல, அழாத, பிள்ளைய பாரு சரியா?
கடவுள் மாதிரி வந்து உதவி இருக்காரு. கடவுளே நீதான் எனக்கு உதவி பண்ணிருக்க.
ஏய் பட்டிக்காடு, நான் என்ன போன் போடுங்கல்ல ஒரு மணிக்கு ஒருக்க, அதுக்குள்ள 100 போனா? இப்பதான் ஹாஸ்பிட்டல் வந்தேன், ஃப்ரெண்டை பார்த்தாச்சு. பாவம் உனக்கு நல்ல முடியல, பெரிய ஆக்சிடென்ட் தான். முடிச்சே பார்க்கல, அதான் சொல்லிட்டு வந்தேன். எந்திரிச்சோன்னே எனக்கு கண்டிப்பா கூப்பிடுமா, எங்க கம்பெனில ஒர்க் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாவம் படிக்கும்போது கோல்டு மெடலிஸ்ட், நல்ல டேலண்டான பையன் வேற. அவனுக்கு லைஃப் இப்படி ஆயிட்டேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. சரி, இன்னும் நான் ஒரு 1 ஹவர்ல கிளம்பிடுவேன், ஓகேவா?
ஆமா, நீங்க ஆபீஸ்ல இருந்தா சரி, இங்க தானே இருக்காரு, வந்து வரேன்னு இருக்கும். வெளியூர்ல போயிருக்கீங்க, நிமிஷத்துக்கு ஒருக்க போன் போட வேண்டாம். பாவம் தான் பார்த்தீங்களா, லவ் மேரேஜ் பண்ணா வீட்டுல சப்போர்ட் இருந்தா பிரச்சனை இல்லை, சப்போர்ட் இல்லாட்டா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த கஷ்டம்தான். என் ஃப்ரெண்ட்ஸ்லையும் நிறைய பேரை பார்த்துருக்கேன். சரி, நீங்க போயிருக்கீங்கல்ல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, பாவம் நல்லா வரணும். சரி, சீக்கிரம் 1 மணிக்கூர்ல அரை மணிக்கூர்ல கிளம்புறீங்க. இங்க மணி இப்போ 7 ஆகுது, 10:30க்குள்ள வர்றீங்க.
பட்டிக்காடு 10 மணிக்கு எப்படி வர முடியும்? நான் வர்றதுக்கு எப்படியும் 6 ஹவர்ஸ் ஆகும். அது இல்லாம அப்பா ஒரு ஒர்க் வேற தந்திருக்காரு, அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பணும். ஓகேவா? நீ என்ன எதிர்பார்க்காத, சாப்பிட்டுட்டு பேசாம தூங்குற. முடிச்சு இருந்த என்னை பத்தி தெரியும்ல உனக்கு. பர்ச்சேஸும் போலான்னு இருக்கேன், தீபாவளி வர வருதுல்ல. உனக்கு சுடிதார் வேணுமா சாரி வேணுமா? வேற ஏதாவது வேணா சொல்லி நான் வாங்கிட்டு வரேன்.
எங்க நம்ம பொண்ணுக்கு இப்படி ஆகணும். இங்க வந்தாலும் அது கண் முழிச்சு பாத்திர மாட்டாளான்னு நினைச்சேன். இங்கேயும் அப்படிதான் இருக்கா. அவளை பார்க்க பார்க்க மனசு கஷ்டமா இருக்குங்க. இப்படி நடக்கும் நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமையா?
எனக்கு எதுவும் வேண்டாம் மாமா, நீங்க என் பக்கத்துல இருந்தாலே போதும். சரி, சீக்கிரம் வாங்க, நான் தூங்கலாம் மாட்டேன், நீங்க வர வர முழிச்சே இருப்பேன்.
என்ன செய்ய, நம்ம பிள்ளைக்கு எப்படி ஆகணும்? ஒரு நாள் நினைச்சு நினைச்சு மனசே வெடிச்சிரும் போல இருக்கு. அவளுக்கு சீக்கிரம் கொணா ஏதாவது ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் நினைச்சு போட்டிருக்கேன். ஏதாவது ஒரு கடவுள் என் பொண்ணை பழையபடி மாத்தி தந்துட மாட்டாரா?
கவலைப்படாதீங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் பார்த்தாச்சு. இன்னும் சரியாகலைன்னா பேசாம எதையாவது வாங்கி 3 பேரும் குடிச்சிட்டு போய் சேர்ந்துருவோம். பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தா பெற்றவங்களுக்கு எப்பவுமே சந்தோஷம்தான். ஆனா பிள்ளைங்க இப்படி உயிரோடு இருந்தும் நடப்பணமா இருந்தா அதை விட பெரிய வேதனையே இல்லை பெற்றவங்களுக்கு.
அனிதா, அனிதாவோட அம்மா அப்பா இல்ல, அவங்க எங்க இருக்காங்க? இவங்க யூஎஸ்ல இருந்தாங்க. ஆண்டி, நீங்க அனிதாவோட அம்மா அப்பா தானே?
இவன் பேர் ஏதோ வருமே, இவனை நான் எங்கேயோ விக்ரம். நம்ம பொண்ணு விரும்புறேன்னு சொல்லி நம்ம பொண்ணை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது இவன் தான். இவனாலதான் நம்ம பொண்ணு இந்த நிலைமைக்கு ஆளா இருக்கா. கடவுளே, இப்பதான் ஒண்ணு நினைச்சேன், என் பொண்ணு குணமாயிருவான். இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துட்டு. நீ நீ விக்ரம் தானே?
ஆமா ஆண்டி, நான் தான் விக்ரம். அன்னைக்கு நடந்த சம்பவம் உங்களை எவ்வளவு தூரம் ஹர்ட் ஆக்கிருக்கும்னு எனக்கு தெரியும். அது நம்ம அதுல இருந்து மீள வர முடியாத ஒரு பெரிய துயரம். நானே அதுல இருந்து இன்னும் வரல. நீங்க அம்மா அப்பா அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். எனக்கு புரியுது ஆண்டி. ஆமா, எங்க இருக்கீங்க? யாராவது தெரிஞ்சவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்களா?
இல்லப்பா இல்ல. அதை ஏன் கேக்குற? வா வந்து பாரு, உனக்கே தெரியும் யார் இருக்காங்கன்னு.
என்னாச்சு? ஒருவேளை அவங்க அக்கா புருஷனுக்கு எதுவும் உடம்பு முடியாம இருக்குமா? ஐயோ, அவர் யூஎஸ்ல தான் இருக்காரு. அங்க இல்லாத ட்ரீட்மெண்ட்ஸா இங்க என்னன்னு தெரியலையே. சரி, பார்த்துட்டு பேசாம போறது நல்லா இல்ல, போய் பார்த்துட்டே போயிருவோம். ஆண்டி, அனிதா, அனிதா, அனிதா எப்படி ஆண்டி? ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே கடவுளே. ஆண்டி, எனக்கு என் கண்ணை நம்ப முடியல. ஆண்டி, அனிதா, அனிதா உயிரோட தான் இருக்காளா? ஆண்டி, ஃபிளைட் கிரஷ் ஆகி அனிதா ஸ்பாட் அவுட்னு நியூஸ்ல எல்லாம் வந்துச்சு. நான் கூட பார்த்தேன் ஆண்டி. எப்படி ஆண்டி? அனிதா, அனிதா.
ஆமாப்பா, ஃப்ளைட் க்ரஷ் ஆனது என்னவோ உண்மைதான். ஆனா அனிதா அந்த ஃப்ளைட்ல வரல. அந்த ஃப்ளைட்ல வரதா இருந்ததான் மிஸ் பண்ணிட்டா. அதுக்கு அடுத்த ஃப்ளைட்ல தான் அவ வந்தா. ஆனா அதுக்கப்புறம் தான் உன் விஷயத்த வீட்டுல பேசினா. எனக்கு இவருக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு இன்னொரு பொண்ணுக்கு நாங்களா பார்த்து கல்யாணத்தை கிராண்டா பண்ணி வச்சோம். அவர் ரொம்ப வசதியானவர், நல்லவர். என் பொண்ணை நல்லா பாத்துக்கிறாரு. அத மாதிரி உனக்கும் நாங்க பாக்குற மாப்பிள்ளைய தான் நீ கல்யாணம் பண்ணணும்னு சொன்னோம். அதுல எனக்கும் அவளுக்கும் ரொம்ப தகராறு. போன்லாம் உடைச்சிட்டோம். எந்த கான்டாக்ட் இல்லாம அவளை நாங்க வீட்லயே வச்சு அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்தோம். ஆனா அவளுக்கு அது எதுவுமே பிடிக்கல. மாப்பிள்ளை பார்க்க அன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட பேசணும்னு சொல்லி மேல கூட்டிட்டு போய் மேல இருந்து கீழே விழுந்துட்டா. 15வது மாடி விழுந்து உயிர் போயிட்டுன்னு நினைச்சோம். ஆனா குத்துயிரும் கொலையுருமா இருந்தா. கொண்டு ஹாஸ்பிட்டல்ல போட்டு ஹோமா ஸ்டேஜுக்கு போய் கிட்டத்தட்ட 2.5 வருஷமா ட்ரீட்மெண்ட். ஆனா யூஎஸ்லயும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு அவ்வளவுக்கு எங்கெல்லாம் கடைசியா இருந்தாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச இடம் எங்கேயோ அங்க கூட்டிட்டு போங்க, போனா கண்டிப்பா அவங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
பேசவோ என்கிட்ட எதுவுமே செய்யல. என் பிள்ளைய பத்தியா இந்த நிலைமையில ஆயிட்டா. என் பிள்ளை இந்த நிலைமை ஆகுதுக்கு நீ என்ன காரணம்? நாங்க தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சுப்பா இங்க வந்து. ஆனா வந்த 2 நாள்ல அவ கண்ணுல அவள அறியாம தண்ணி வந்துச்சு. அதுல ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு கூட கடவுள்கிட்ட வேண்டினேன், என் பிள்ளை இப்படி போட்டிருக்கியே, பேசாம எங்க 3 பேருக்கு உயிரை எடுத்துட வேண்டியதானே, இனி என் பிள்ளை சரியாகலைன்னா 3 பேர் எதையாவது குடிச்சிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி கும்பிட்டு முடியவும் நீயும் வர. கடவுள் தான் உன்னை அனுப்பியிருக்காரு. என் பொண்ணை எப்படியாவது பழைய மாதிரி என்ன மாத்தி கொடுத்துருப்பா.
அனிதா, அனிது, அனிது.